அக்டோபர் இரண்டு விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு. மதுவை ஒழிக்க, மனிதவளம் காக்க அணி திரள்வோம் வாரி உளுந்தூர்பேட்டையில்.
காந்தி ஜெயந்தியையொட்டி இயலாதோருக்கு இயன்றதை செய்வது, மகிழ்ச்சியை பகிர்வது மற்றும் ஜீரோ is good என்ற கோட்பாட்டை வலியுறுத்தி சென்னை அம்பத்தூரில் உள்ள யூரோ கிட்ஸ் சார்பில் மழலையர்கள் பங்கேற்ற சைக்கிளத்தான் மற்றும் வாக்கத்தான் நடைபெற்றது. யூரோ கிட்ஸ் பள்ளி குழும உரிமையாளர் கமலஹாசன் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்ற அம்பத்தூர் traffic inspector Paranthaman, flamingo health care hospital இயக்குநர் டாக்டர் பிருனோ சக்கரவர்த்தி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
காந்தி ஜெயந்தி முன்னிட்டு வந்து அக்டோபர் செகண்ட்லேருந்து அக்டோபர் எயித் வரையும் கொண்டாடப்படுது. அது எதுக்காகன்னா, நம்ம இல்லாதப்பட்டவங்களுக்காக நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும் என்ற ஒரு தாட்காக, அது வந்து க- எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸையும் பேரண்ட்ஸையும் என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம். இது எவ்ரி இயர் நாங்கள் வந்து ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணுறோம். எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாரையும் இந்த அரிசி, பருப்பு, அஹ் இல்லாத குழந்தைங்களுக்கு எ- என்ன தேவையோ ட்ரெஸ் அது மாதிரிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு அனாதை ஆசிரமம் அது மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டுருக்கோம். தென் இப்போ எங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதனோட எங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது அஹ், நம்மளுடைய ஆவடி கமிஷனர் சங்கர் சார் அவருடைய பர்மிஷன் த்ரூ எடுத்தது. அவங்கள வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து அவங்க டைரக்ட் பண்ணி ஜீரோ ஆக்சிடென்ட் வந்து அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க அஹ், நம்ம சென்னை கமிஷன் ஆஃபீஸில் இருந்து. அதை நம்ம ப்ரொமோட் பண்ணணும். அஹ், அதையும் சேர்த்து அ- இந்த ம், தான் உற்சவையும் ஜீரோ ஆக்சிடென்ட்டையும் சேர்த்து நாங்கள் வந்து இதை மக்கள் விழிப்புணர்வுக்காக இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணோம் சார்.
I am Yamma Radhya. Hi everyone. I am from Eurokids Ambattur to make a cycle cycle to walk. Cyclathon. I win it and in the in Eurokids.
I'm happy.
I am happy for the win and and this is a certificate and some thank you. Tanyati.
Walkathon வந்து
Walkathon வந்து happy.
I'm happy.
I'm happy.
இந்நிகழ்ச்சி அம்பத்தூர் ராக்கி தேட்டர் பகுதியில் துவங்கி பிரதான சாலை வழியாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வரை நடைபெற்றது. இதில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு சென்று மழலையர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தி பார்வையாளர்களை அசர வைத்தனர்.
என் நேம் முத்துலக்ஷ்மி. என்னோட பேபி நேம் வந்து பி அதித்தி. நாங்கள் வந்து யூரோ கிட்ஸ் அம்பத்தூர் பிரான்ச்சில் வந்து படிக்க வச்சிருக்கோம். அவங்க நர்சரி படிக்கிறாங்க. இன்னைக்கு வந்து cyclothon event and walkathon event நடந்திருக்குங்க. Cycle இல்லாதவங்க நடக்கலாம், இல்லைனா சைக்கிள் இது பண்ணலாம். ஆஹ் இது தான் உற்சவ்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம்க்காக இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க, which is bringing the awareness on traffic thing and கிட்ஸுக்கும் ஒரு ஹாப்பினஸ் அண்ட் இனிஷியேட்டிவ் மாதிரி இருக்குது. அவங்களும் ஒரு ஃபன்னாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. ஆக்டிவிட்டியை மிங்கிள் பண்ணி இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொண்டு வரது, it's really great initiative from Ambattur Euro Kids. Thank you.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற மழலைகளுக்கு சான்றுகள் வழங்கப்பட்டன. இதுபோன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக மழலைகள் தெரிவித்தனர்.